வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். கட்சியில் மூத்த தலைவர்களெல்லாம் இருக்கும்போது எந்த அனுபவமும் இல்லாத இவரை துணை முதலமைச்சர் ஆக்கி இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உதயநிதி துணை முதல்வராக போகிறாரான்னு முதல்வர்கிட்ட கேட்டபோது எல்லோரும் வலியுறுத்துகிறாங்க, இன்னும் அவர் பழுக்கலன்னு சொன்னார். இப்போது துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டார். இப்போது பழுத்துட்டாருன்னு தானே அர்த்தம். நம்ம முதல்வருக்கு வயசாயிடுச்சு, அவரால் தனியாக நிர்வாகம் செய்ய முடியல. அவருக்கு உதவியாக அவருடைய மகனை துணை முதல்வர் முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டார். திரு கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே திரு ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சராக தான் இருந்தார். இப்போது உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார். கட்சியில் இல்லாதவங்க எந்த கேள்வியும் கேட்க முடியாது. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு அந்த கட்சியை ஜெயிக்க வச்சுருக்காங்க. அந்த கட்சியில் யார் வேணும்னாலும் முதலமைச்சர் ஆகலாம், துணை முதலமைச்சரும் ஆகலாம். ஆனால் அந்த கட்சியில் இருக்கிறவங்க கேள்வி கேட்கலாம், இது என்ன உங்கள் சொந்த கட்சியா? அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி தானே. கட்சிக்காக உழைத்த மூத்த தலைவர்களெல்லாம் இருக்கும்போது இப்பொழுது வந்த உங்கள் மகனை எப்படி துணை முதல்வர் முதல்வர் ஆக்கலாம்னு கேட்கலாம். ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டால் என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். திரு எம்ஜிஆர் அவர்களை வெளியில் அனுப்பின மாதிரி இவங்களையும் அனுப்பிச்சிருவாங்க. எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி இவங்களால் கட்சியை ஆரம்பிக்க முடியாது. திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்னா, காங்கிரஸ் என்ன நேரு குடும்பத்து சொத்தான்னு கேட்டார். இந்த கேள்வியெல்லாம் மற்ற கட்சிக்கு தான். இப்படி கேட்ட கருணாநிதி அவர்கள் தான் தன் மகனை துணை முதலமைச்சர் ஆக்கினார். அப்போ திமுக என்ன குடும்ப சொத்தான்னு அவங்க கட்சிக்காரங்க தான் கேட்கணும். திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராகி இருக்கார். இனிமேலாவது தமிழக மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பாரா? தமிழகத்தின் முக்கிய பிரச்சனையான மது கடைகள் எல்லாம் மூடுவாரா? மின்சார கட்டண உயர்வு கடந்த ஆட்சியில் மூன்றாயிரம் மூன்றாயிரமாக இருந்த மின்சார கட்டணம் இந்த ஆட்சியில் ஆறாயிரமாக அதிகரிச்சிருக்கு. மின்சார கட்டணத்தை குறைப்பாரா? ஆசிரியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், துப்புரவு பணியாளர்கள் எல்லோரும் போராடுறாங்க. சம்பளம் பத்தலை, வேலை நிரந்தரமாக்கணும், ஓய்வூதியம் இன்னும் வரலன்னு எல்லா துறையை சேர்ந்தவங்களும் போ போராடிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் உதயநிதி அவர்கள் சரி செய்வாரா? இந்த கட்சியை பற்றி நேற்று இன்று நாளை திரைப்படத்தில் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருப்பார். அது என்ன பாட்டுன்னா, ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே, மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார்னு பாடியிருப்பார். முடிந்தால் அந்த பாடலை கேட்டு பாருங்கள். எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளவு சரியாக சொல்லியிருப்பார்னு தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.